ஒரே பாட்டு தான். மைக் செட்ல ஒரு மாதிரி பாடுறாங்க, வள்ளி திருமணத்துல ஒரு மாதிரி பாடுறாங்க, கரகாட்டத்துல ஒரு மாதிரி பாடுறாங்க. இப்ப காப்பு அறுத்தாச்சு. காப்பு அறுத்தாலே நம்ம கிடாயை அறுப்போம். கிடாயை அறுத்தாலே ஆம்பளை எல்லாம் நல்லா சாப்பிடணும் நல்லா சாப்பிடணும்னு ஒரு கடைக்கு போவாங்க. கடைனா எல்லா ஊர்லயும் ஒண்ணுதான். போய் கடை எங்கன்னு மட்டும் கேளுங்க. சவுளி கடை இருக்கு, மளிகை கடை இருக்கு, வட்டி கடை இருக்கு, எந்த கடையும் காட்ட மாட்டான். இப்படியே போய் சந்தில திரும்பினா இருக்குனே அப்படிம்பா. குடிக்கிறவனா இருந்தா கூட்டி கொண்டே விட்டுட்டு வந்துருவான். குடிக்காதவன்னா சொல்லுவான். போனாரு அண்ணன் கடையில வாங்கினாரு, சாப்பிட்டாரு சாப்பிட்டாரு, டேபிளே படுத்துட்டார். பொண்டாட்டி போன் பண்ணுது, சாப்பிட வரல. ஆம்பளை அப்பதான் செடியா இருக்கணும், மாட்டிக்கிற கூடாதுன்னு சொல்லுவான். நான் ஒருத்தன் குடிச்சிட்டான்னு தூங்கிருச்சு. 5 மணிக்கு அண்ணனுக்கு சுய நினைவே வருது. இப்ப அண்ணன் கடையில இருந்து வீட்டுக்கு வர்றாரு. மைக் செட்ல பாட்டு கேட்டாரா, நாடகத்துல பாட்டு கேட்டாரா, கரகாட்டத்துல பாட்டு கேட்டாரா? இந்த பாட்டு அண்ணனுக்கு ஞாபகத்துல வந்துருச்சு. இப்ப அண்ணன் கடையில இருந்து வீட்டுக்கு வர்றாரு. எப்படி வந்திருப்பாரு? பந்தங்களும் பாசுகளும் நன்றி நடுவர் அவர்களே. இடையில ஒரு பட்டிமன்றம் ஒண்ணு பார்த்திருப்பான் போல. வந்தான், வீட்டுல சாப்பிட்டான், தூங்கிட்டான். இந்த 3 நாளா சூட்ல உட்காந்து நாடகம் பார்த்ததுல அண்ணனுக்கு வயிற்ற கலக்கிடுச்சு. இப்ப அண்ணன் கக்கூசில உட்காந்துட்டா. அப்பவும் அந்த பாட்டு தான் ஞாபகத்துல வரும். எப்படி பாடியிருப்பாரு? இந்த பாட்டை கேட்பியே நீங்க. அப்ப மனுஷ வாழ்க்கை எப்படி மாறிடுச்சு? இதையெல்லாம் பேசுறதுக்கு தான் 4 அறிஞர் பெருமக்கள் வந்திருக்காங்க. தம்பி வீடியோ எடுக்கிறீங்க, செல்லு உங்கள்கிட்ட உன்னையே தான் எடுப்பான். அப்போல இருந்து எடுக்கிறான். இது செல்லுக்குள்ள அடங்க மாட்டேங்குதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறான் அவன். அவனும் ரொம்ப நேரமா முயற்சி பண்றான். என்ன அந்த அம்மா கை வருது கால் வருது, முடிஞ்சா வர மாட்டேங்குது. அதுக்கு பெரிய செல்லு வேணும்டா, அந்தண்டி செல்லு, அப்பதான் அடக்கி எடுக்க முடியும். இந்த உட்காந்துருக்காங்க ரெண்டு பேரும் அதை அடக்கி எடுக்கிற ஆளுங்க. இப்பொழுது முதல் எங்களை படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவன தலைவர் மாப்பிள்ளை கிருஷ்ணா அவர்கள், அவரோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய நண்பர் அவர்கள் கொங்கு மஞ்சுநாதன் என்ற யூடியூப் சேனலை அவர்தான் நிர்வகித்து வரக்கூடியவர். இப்ப முடிச்சு வச்சிருக்காரு. ஒரு சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய யூடியூப் சேனல் 2 யூடியூப் சேனல் வந்திருக்கு. நாளைக்கே உங்களுடைய பட்டிமன்றம் நம்ம ஊர் பேரை போட்டா வரும். அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்கோம். இப்பொழுது முதல் வார்த்தை தொடங்குவதற்காக மஞ்சுநாதன் அவர்கள் உங்கள் கைதட்டலோடு வருகிறார். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, இன்னும் நம்ம Hello, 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 check, hello, hello.
நான் சிவ சிவானு சிவன வருந்து எல்லோ சிவபாதம் சரணமிட்டு முன்ன வருந்து எல்லோ மும்பாதம் சரணமிட்டு சரணம் சரணம்னு தாயே காளியம்மா தர்சனம்மா உம்மா. அங்க அண்ணலிட்ட பத்தினியால் நீண்டிருந்தாபனையாங்காவேரி அம்மா வட்டியிலே தாயே காளித்தாய் அவளே இருந்து வரம் தருபவளே இல்லடமும் பேரெடுத்த தொப்பக்கணவதியே. அங்க ஐயனே மையனே அலங்காருடைய மனசங்கள் இருந்து சிறு வீடு கட்டி ஜீவிக்கும் ஜனத்தொல்ல நிறுத்தி அங்க மஞ்சள் எடுத்தவளா மகிழம் பூச்சுறந்தவளா தாயே காளியம்மா மஞ்ச புடவைக்காரியே. அங்க நல்ல கணபதியை இளங்கால வேதவதால் வினையெல்லாம் மகளுமே சொல்லறியானை தொழுதால் வினைதீரும் நம்பிக்கை உண்டு நமக்கு விக்னேஸ்வர கடவுளை. நாடம்பழமா நல்ல வல்லம் பச்சரிசி மொந்தம்பழமா முக்கணியும் சர்க்கரையும் நேரோட விழாச்சலையும் விட்டாதனி மாவும் பாகோடு எடுத்து தந்தங்கணபதியே. அங்கே மண்ணப்பகுத்த விழாமதுக்கரையும் செல்லாண்டி பூமி வந்து கல்லு போட்டி நாடு வந்து நட்டாத்து பூசகல்லு இந்த காராளக்கவண்ணமக்கார வத்தட்டு குலதெய்வ சாமிகளே துக்காட்சி மணியையா இருப்பனா அங்கத்தாழ காளியம்மா. நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே ஓட்டவழி கேட்கலையோ நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே அந்த ஏழு கண்ணி ஏழு ஏழு தெய்வ கண்ணி சட்டி ஏழு லாட கண்ணி சட்டி முட்டா மண்டி வராகி பிரமியருக்காணி தங்கமே. அங்க பொன்னிவள நாடு வீரமலக்காடு ஆனாடு கோநாடு அழகு பொன்னிவள நாடு கூந்தலூர் பட்டணம் 9 தலவாசம். அங்க பாச்சலூர் பட்டணம் 18 தலவாசம் பொன்னிவள நாடு வீரமலக்காட்டு அன்னமார் சாமிகளே இருக்காணி தங்கமே. இந்த காவேரி அம்மா வட்டியிலே ஆத்தா காளிக்கு எடுத்தாங்க ஒரு விதிநூறு போட்டாங்க ஒரு கலசத்தண்ணி ஊரடிய உடனடியா உத்தமா வேறறியா அந்த மலையாள வீதியில விளையாட பெண் பிறந்த ஏழண்ணிகளா நீ எழுந்தாட வேணும் அம்மா கொண்ட முடியவத்து கோட்டக்கல் தானவத்து. தாயே காளி நீ ஆத்தல தல முழுக இறக்கி வந்த நேரம் பண்ணு குளத்தல தல முழுக கொடிக்கு வாசம் என்ன பண்ணு. அங்கே ஆத்தரைய ஊத்தரச்சு ஊத்தில் தல முழுகி இந்த காவேரி அம்மா வட்டியிலே அங்க ஆத்தா ஏழு பேர் இறங்கி என்ன மதம் ஆடி வராங்கோ. அம்மா உனக்கு முத்துச்சரங்க முத்துச்சரங்களம்மா முள்ளப்பூ பற்களம்மா உனக்கு தங்கச்சரங்களம்மா. ஏழு ஏழு கண்ணிய சட்டேழு கண்ணிய கூட்டக்கலைகளை கூப்பிட்டு அழைக்கிறேன். அல்லைக்கட்டுமா தாயே அல்லைக்கட்டுமா கையால் அல்லைக்கட்டுமா
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா
அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா, கையாலும் அலை கட்டுமா. அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் அணைய முகத்தால அலைக்கட்டுமா, அந்த சாம்புராணி வாசனைய அலைக்கட்டுமா, ஈராட்சி கோயில் கொண்டவாராட்சி கோயில் இருக்கக்கூடிய மாறிகளை அலைக்கட்டுமா, அந்த இருந்து வர பருவ அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அம்மா கையால் வர அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ கையால் வர அலைக்கட்டுமா. தனிச்சோர் புள்ளியா வந்தாமா ஆடு கண்ணு எங்க அலைக்கட்டுமா, அந்த குணமான தாயமல அலைக்கட்டுமா, அம்மன் பெருப்பாள தாயமன் அடிவர ஓடி வர அலைக்கட்டுமா, அந்த ஒரு தாயமல அலைக்கட்டுமா, அந்த அலைக்கட்டுமா, அந்த சமுத்திர தீராதிகளை அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ கையால் அலைக்கட்டுமா. ஓடிவாமா ஆடிவாமா அங்காள தாயவளே. அலைக்கட்டுமா, அந்த உச்சி மகா காளிகளை அலைக்கட்டுமா, முத்தில் முத்தால தாயவள முத்து மகாதேவிகளை அலைக்கட்டுமா, அந்த ஒரு தாயவள அலைக்கட்டுமா, கோவில் வீரத்தானாவே காட்டு கருமாரி விளையாடி ஓடி வர அலைக்கட்டுமா, அந்த வீரனூர் காளிகளை அலைக்கட்டுமா, பத்தில் வீரத்தான திருப்பூர் ராசமன் இரண்டில் வீரத்தான அலைக்கட்டுமா, அந்த இருவலூர் மாரிகளை அலைக்கட்டுமா, முத்தில் வீரத்தான முத்தாரே திருவாரி காளிகளை அலைக்கட்டுமா, அந்த புவனேஸ்வரி அம்மனையே அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாய் அலைக்கட்டுமா, அவ கையால் அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாய் அலைக்கட்டுமா, அவ கையால் அலைக்கட்டுமா.
தாயே கன்னிகளே ஓடோடி வாங்கலாமா. வேப்பிலையா, தாயே வேப்பிலையா, ஆத்தா வேப்பிலையா, அம்மா வேப்பிலையா. வேப்பிலையா விளையாடி நான் கொட்டி. ஐயா அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம். அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம். எல்லா ஊரு கோயிலே எண்ணெயில விளக்கெரிய, எல்லா ஊரு கோயிலே எண்ணெயில விளக்கெரிய, எல்லா ஊரு கோயிலே எண்ணெயில கருப்பனோட்டு கோயில பச்சை தண்ணி கேட்கறிய. அங்கே ஐயா அங்கே கேகிடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம். கேகிடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம். எங்க கருப்பன் வாசலிலே அங்க பச்சை தண்ணி கிளப்பெரியும், அங்க புல்லுகடா வெட்டு போனே, அங்க தொடர்பு ஆகுதப்பா, அங்க வெட்டுக்கடா குஞ்சு போனே ஆகுதப்பா. அங்கே இடி முழங்குது எங்க கருப்பனாதே. வந்தார் பெரியவப்பா வந்தொடம்பு சின்னொடம்பு வந்தார் பெரியவப்பா.
இந்த ஊர்ல போய் நல்லபடியா இருக்கிறான்னு அர்த்தம். அப்போ கொசவட்டியில் அழைச்சு ஆடி வந்தாங்க, அம்பளிகையில் அழைச்சு ஆடி வந்தாங்க. இன்னைக்கு காவேரியம்மா வட்டியிலையுமே அந்த ஆத்தா காளியம்மா இருந்து வரம் கொடுக்க இருந்தும் பேரெடுக்க அவள் தாள் பணிந்து. நடுவர் அவர்களே, உண்மையாலுமே இந்த பக்கத்துல நாம முதல்ல 6 வருஷத்துக்கு முன்னால வந்தோம். முதல்ல எங்க வந்தோம்னா நம்ம அம்பளைங்க பொன்னுசாமி அண்ணன் தான் நம்மளுக்கு போன் பண்ணி யூடியூப்ல இருந்து நம்பர் எடுத்து அம்பளைங்க சௌடாவியம்மா கோயிலுக்கு தான் முதல்ல ஒட்டன்சத்திரத்துக்குள்ள நம்ம கால் வைக்கிறோம். தாராபுரத்து வரைக்கும் வந்துங்கிறோம், பூசாரிப்பட்டி வரைக்கும் வந்துங்கிறோம். அங்க பெருமாள் வளைச்சு வருஷம் வருஷம் அந்த மாதிரி படங்களை போட்டு எழுப்புவேன். அதுக்கு தெற்கு பேர் வந்ததில்லை. நாம் இங்க வந்ததுக்கு அப்புறம் அம்பளைங்க ராசு, அவர் சுரேஷ், இன்னைக்கு நம்ம கொசப்பட்டி, இன்னைக்கு காவேரி பட்டி, இந்த பக்கம் மஞ்சனாய்க்குப்பட்டி, கிழக்கு ஓடப்பட்டியிலிருந்து இந்த பக்கம்பாடு முழுக்க நம்மை வளர்த்தெடுக்கக்கூடிய இந்த ஒட்டன்சத்திர மண்ணுக்கும் மக்களுக்கும் எங்க வீட்டில இருந்து பொறிச்சுட்டு வந்த பருத்தி பூவை அவங்க பாதத்துல போடுறத நான் சந்தோஷமா நினைக்கிறேங்க.
ஏயா இந்த ஊரு கீழே படிச்சு போய் கொண்டு வந்து போடுற?
நீங்க கேட்கல, வாசம் கொடுக்கிற பூ 1000 பூ இருக்குதடா காவேரியம்மா வட்டியிலே அவையெல்லாம் கீழே கோத்து நம்மள மேலேயாச்சும் உட்கார வச்சுக்கிறாங்களே. ஒவ்வொரு ஊர்ல போய் 6 பேரும் சொல்லுவாங்க. அவிதாத்தன் பூட்டன் முப்பாட்டன் தொண்டி பரங் பரங்கி 7 தலைமுறை பேரையும் சொல்லுவாங்களே. ஆனா இங்க 6 பேரும் வேண்டாம், ஊர் மக்கள் சொன்னாங்களே. இப்பேற்பட்ட சனத்துக்கு பருத்தி பூ கொண்டாந்து போறீங்க, நீங்க கேட்கலாம் நடுவர் அவர்களே. ஏன் தெரியுமா வாசம் இல்லாத பருத்தி பூ கொண்டாந்து உங்க பாதத்துல போடுறோம்னு சொன்னேன். மத்த பூவெல்லாம் காத்தால பூத்தா பொழுதோட வாடி போகுங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாகி நூலாகி உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. காவேரியம்மா வட்டியில வாழக்கூடிய எல்லா மாமச்சான் கூட்டமுமே ஆரோட காசு மனத்துக்கு ஆசைப்படாம தன்னோட உழைப்பு நம்பி வாழக்கூடிய விவசாயிகள் இருக்கக்கூடிய இந்த மண்ணுக்கு நான் பருத்தி பூ உங்க பாதத்துல வைக்கிறது சந்தோஷப்படுறேன்.
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள.
நடுவர் அவர்களே, நீங்க நல்லவரு வல்லவரு நானும் தெரிஞ்சவரு, வந்தா மகராசன் தான் வேணும்னு நான் போன எடுக்கலையும் வந்து அடுத்த போடு உங்களுக்கு பண்ணாங்களே, இந்த சனத்துக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணலாமா?
என்னையா துரோகம் பண்ண?
நடுவர் அவர்களே, நேற்று கருச்சாய் மாமனுக்கு போன் பண்ணி ரூம் வேணும்னு சொன்னவாக போடு. அப்பதான் ஒட்டன்சத்திரம் போய் இந்தியன் மக்கள் ரூம் போட்டு கொடுத்து நம்மளுக்கு சோறு கொண்டாந்து போட்டு, அடாடா சோறாயா அது தேவாக பிரதமா, எனக்கு இதையும் சாப்பிடுங்க அதையும் சாப்பிடுங்க முடியாது. ஊர் பண்ணாடி பரிமாறுறது உண்டா எங்காலும்? எந்த ஊர்லயாவது நடக்குமா? ஊர் பண்ணாடி வந்து நம்மளுக்கு பரிமாறினாங்களே, இந்த சனத்துக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணலாமா?
என்னையா துரோகம் பண்ண?
ஏன் நடுவர் அவர்களே, நீங்க கேட்கிற காசவை கொடுக்கணும்னு தானே சொன்னாங்க. அவங்க எனக்கு இல்லைன்னா சொன்னாங்க. கும்பாபிஷேகமா இருந்தா கூட ஊர் பொதுவுல பண்றது. நீங்க எல்லாரும் 10 நாள் கிருமிச்சு நம்மளுக்கு டேட்லயும் நம்மளை கொண்டாந்து இந்த மேடை ஏத்துனாங்களே, இந்த காவேரியம்மா சனத்துக்கு இப்படியோ பட்சத்திரோகம் பண்ணியிருக்கிறீங்களா மாம்பாவி?
காசு வாங்க விட மாட்டான் போல இருக்குது, கோர்த்து விடுறானே.
ஏன் நடுவர் அவர்களே, நீங்க செஞ்ச பாவத்தை போக்கும். அந்த காசு போனா தொலைவா, அந்த ராமேஸ்வரம் போனா போதுமா, மாமரம் முடிப்புக்கு ஒத்தக்களா கருக்களா வெட்டா தொலைவா, இப்படி பண்ணலாமா?
என்னையா பண்ணேன்?
ஏன் நடுவர் அவர்களே, என்ன பண்ணணும்னு தெரியாமதான் அந்த மேடையில் உட்கார்ந்து இருக்கிறீங்களா?
ஒன்னும் பண்ணலையா.
ஏன் நடுவர் அவர்களை, பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளர் தான் கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஆமா.
நல்ல பேச்சாளர் கூட்டிட்டு வர சொன்னா காவேரி அம்மா வட்டிக்கு ரெண்டு பைத்தியக்காரிகளும் கூட்டிட்டு வந்தாங்க.
ஏ யாரையா பைத்தியம்? இது பைத்தியமா அது பைத்தியமா?